பொன்னூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பயனாளிகளுக்கு எம்பி எம்எல்ஏ நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பொன்னூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமிற்கு ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் தலைமை தாங்கினார். தாசில்தார் பொன்னுசாமி, பிடிஓ, ஒன்றிய கவுன்சிலர் கெம்புராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொன்னூர் ஊராட்சி மன்ற தலைவர் புவனேஸ்வரி செல்வம் அனைவரையும் வரவேற்றார். இதில் 16 துறைகளைச் சார்ந்த அதிகாரிகள் பட்டா மாற்றம், முதியோர் உதவித்தொகை, மகளிர் கடனுதவி, மின் இணைப்பு உள்ளிட்ட 44 சேவைகளுக்காக பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றனர். இந்த முகாமில் உடனடியாக பல மனுக்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு முகாமிலேயே தீர்வு காணப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan, சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் ப. இளங்கோவன், சுந்தரேசன், மாவட்ட பிரதிநிதி பாரதி ராஜா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.